இந்திய மக்கள் அனைவருக்கும் என்னுடைய இரவு வணக்கம். தர்மஸ்தலாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினாலு வரை துப்புரவு தொழிலாளியாக வேலை செய்தவர் தான் மிஸ்டர் பீம் என்று சொல்கிறார்கள். அவருடைய பேர் இப்போ வந்து வந்து சின்ன ஏதோ சொல்கிறாங்க, சின்ன சாமி ஏதோ பீம் அப்படின்னு அழைக்கப்பட்டவர், விசில் ப்ளோயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து சில நாட்களுக்கு முன்பாக எஸ்ஐடி மூலிமா கைது செய்யப்படுறார். அதற்கு காரணம் பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் எஸ்ஐடி வந்து அவர் எஸ்ஐடி தான் அவர் சொன்னதை வச்சு எல்லாமே அதான் அந்த பள்ளங்களை தோண்டி இருக்கிற எலும்பு கூடு மற்ற விஷயம் எல்லாத்தையுமே எடுத்து எஃப்எஸ்எல் அந்த ஃபாரன்சிக் லேபரேட்டரிக்கு அனுப்பிச்சிருக்குதுன்றது எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் அவங்களே மறுபடியும் வந்து ஜுஸ் ஜுடிஷியல் கஸ்டடிக்கு எடுத்துருக்குறாங்க. ஏன்னு கேட்டால் அவருடைய கருத்தெல்லாம் அப்பப்போ மாறுபட்டு வருதுன்ற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. அது என்னன்றது அப்புறமா தான் தெரியும். இருந்தாலும் அவர் விசில் ப்ளோயர் அந்த பீமா அப்படின்ற பீம் பீமான்றவர் தான் இப்போ வந்து அவங்க ஜுடிஷியல் கஸ்டடியில் ஏழு நாளாக ஏழு நாளாக இந்த ஜுடிஷியல் கஸ்டடி ஏழு நாட்களுக்கு எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றது இனிமேல் தான் தெரிய வரும். என்ன இருந்தாலும் இப்போ வந்து யூடியூப்களாக இருக்கட்டும், மற்ற இதுதான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் எல்லாமே வந்து தவறான செய்திகளை பரப்புதுன்னு பெங்களூர்லேருந்து வெளியாகிற கர்நாடகாவினுடைய ஒரு அசோக் குமார் என்ற அவர் வந்து செய்தியாளர் தான். அவர் சொல்லும்போது எல்லாத்தையும் ஃபஸ்ட்லேருந்து ஒரே மாதிரி தான் பேசுகிறாரு. அதே போல் அட்வொகேட் சார் என் பாலன் அவரும் ஒரே மாதிரி செய்தி தான் சொல்கிறாங்க. இவங்க எல்லாம் வந்து அதெல்லாம் போய் கோயிலுடைய பேரை கெடுக்கிறதுக்காக பண்ணுறாங்க. கோயில் பேரை கெடுக்கிறதுக்கு பண்ணுறவங்க நீங்கள் ஏன் போய் போய் அப்பப்போ ஓடி கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் கேக் ஆர்டர் இதெல்லாம் கேன்சல் ஆகிடுச்சுன்னு மறுபடியும் வாங்க போகிறீங்க? பயம் இல்லாத நீ ஏன் கோர்ட்டுக்கு ஓடுற சுப்ரீம் கோர்ட்டுக்கு? அதெல்லாம் சும்மா கதை. ஃபஸ்ட்டு வீரேந்திர வீரேந்திர குமார் ஹெக்டே அப்படின்றாங்க இல்லையா, அவர் அவருடைய தம்பி தம்பிங்க அவங்களுடைய தம்பி பசங்க இவங்களெல்லாம் முதல்ல இவங்களை தான் கஸ்டடியில் எடுக்கணும், இவங்களை தான் விசாரிக்கணும், இவங்க குடும்பத்தோடு இவங்க எல்லாருக்கும் மரண தண்டனை கொடுக்கணும். எல்லாத்தையும் செய்து விட்டு சோமாவன எல்லாம் துட்டு கொடுத்து விலை கொடுத்து வாங்கிட்டு எதுவும் நடக்கலை எதுவும் நடக்கலை அவன் பீமாவை தூக்கி உள்ளே போடுங்க, இதெல்லாம் வந்து புரளி பரப்புறான்ற மாதிரி சொன்னால் என்ன இது? அதெல்லாம் ஒத்து வராது. வீரேந்திர ஹெக்டே அவர் அவருடைய தம்பி தம்பி பசங்க எல்லாம் சேர்ந்து தான் கூத்தடிச்சுக்கிறீங்க, அனுபவிப்பீங்க. வராதே போயிட்டு போகுது உண்மை வெளியே. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.